இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ரேட் 25,000 ரூபா இருக்குது. இன்ஜின், ஏசி, மெக்கானிசம் எல்லாமே 100% தெளிவாக இருக்குது. 2014 மாடல் 45,000 ரூபா கோட் பண்ணுறேன். 38 கேட்குறேன். சிஎன்ஜி கிட்டு போட்டிங்கனாலே 50 ரூபா வந்துடும்.
வந்துடும்.
புது சிஎன்ஜி கிட்டே போட்டிருக்கு. 2014 மாடல் எப்பவுமே பார்க்காதீங்க, வண்டியோட குவாலிட்டியை ஃபஸ்ட்டு பாருங்கள். 2016 மாடல் கொண்டு எல்லாமே வந்துடும்.
ஒர்க்கிங் அதில்.
ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்னைக்கு வண்டி சூப்பர் பீஸ். எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயுமே ஒரு ரஸ்ட் கிஸ்ட் ஃபார்ம் ஆகிறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. 2020 நியூ ஷேப் வந்துடுது. 35,000 ரூபா கோட் பண்ணுறோம்.
ம்
அதையுமே விலையை குறைச்சி கொடுத்தோம். 47,000 ரூபா கேட்குறோம்.
ம்
ஒரு 10-20 முன்ன பின்ன வித்தியாசத்தில் கொடுத்து 15,000 ரூபா கோட் பண்ணுறேன். அதையுமே விலையை குறைச்சி கொடுத்துடலாம். 65,000 ரூபா கோட் பண்ணுறாங்க.
ம்
45க்கு தான் வெரி ஃபைனல் ஆகும். 5,000 ரூபா கோட் பண்ணுறேன்.
ம்
வெரி ஃபைனல் 40 கோட் பண்ணுறோம். அதுவுமே 10-20 குறைச்சி கொடுக்கலாம்.
என்னங்க இன்ட்ரோவிலே எக்கச்சக்கமான விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. நான் காரைக்குடி லோகேஷ் கார்ஸில் இருக்கேன். சூப்பரான ஒரு வீடியோவாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. ஏன்னா ப்ரைஸ் ரேஞ்சில் நிறைய கார்கள் இருக்குது. லோ பட்ஜெட்லேயும் இருக்குது, மிடில் பட்ஜெட்லேயும் இருக்குது, ஹை பட்ஜெட்டான 7 சீட்டர் கார்கள் இருக்குது. 7 சீட்டர் தான், பட் பட்ஜெட் கம்மி தான். ஸோ அந்த மாதிரியான கார்களுடைய கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. என்னென்ன கார்கள்லாம் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வணக்கம், நான் உங்கள் Vetrisudar. நீங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். சூப்பராக இருக்கணும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பவும் போல ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு ஊக்கத்தை ஆர்வத்தையும் தரும். வாங்க நம்ம காரைக்குடி லோகேஷ் கார்ஸில் இருக்கக்கூடிய கார்களுடைய எக்ஸ்டீரியர், இன்டீரியர், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய கனவு வெஹிக்கிள் இங்கே இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இங்கே உள்ள கார்கள் எதுவாக இருந்தாலும் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு நேரில் விசிட் பண்ணி பாருங்க. வாங்க கார்களுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பெரிய லைக் பண்ணிருக்கேன் என்னுடைய இந்த சின்ன இதயத்துக்கு. அண்ணே வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
ரொம்ப நாளாச்சு அப்டேட் போட்டு.
ஆமாம் பிரதர், ரொம்ப நாளாச்சு. உங்களோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம்.
ஆனால் ரொம்ப
ஓகே, நம்மளோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னாக்கா காரைக்குடியில் கழனி வாசலில் திருச்சி பைபாஸில் புது கார்னர் பேக்கரி ஆப்போசிட்டில் இருக்குது.
ஓகேண்ணே. ம் அதே மாதிரி இன்னொரு கேள்வி என்ன, லோ பட்ஜெட் தான்.
வாங்க ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம்.
நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற கார்களுக்கு எதுவும் வேலை பார்க்குற மாதிரி இருக்குமா, இல்லை எடுத்தால் எல்லாமே ரெடி டு யூஸ் தானே?
எடுத்தால் ஓரளவு மேக்ஸிமம் நம்ம எல்லாமே ஜென்ரல் செக்அப் பண்ணி தான் வச்சுருப்போம்.
ம்
இன்ஜினை பொறுத்த வரைக்கும் 100% தெளிவாக இருக்கும்.
ம்
செகண்ட்ஸ் வாங்குகிறோம் நம்ம, அதில் சின்ன சின்ன ஒர்க்குகள் இருக்கும். நம்ம டேஸ்ட்டுக்கு எந்த வண்டி எடுத்தாலுமே, இந்த வண்டியில் எந்த வண்டி செகண்ட்ஸ் எடுத்தாலுமே ஒரு 5000 ரூபாலேருந்து பார்த்தா நம்ம டேஸ்ட்டுக்கு பார்த்தது நம்ம கை கண்ட்ரோலுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஆயில் சர்வீஸ் ஜென்ரலாக பண்ணாலே எனக்கு 2000 வரும்.
ஓகேண்ணே.
அது மாதிரி ஒரு சின்ன சின்ன செக்கப்புகள் நம்ம பண்ணிக்க தான் வேணும்.
ம் ஓகே.
அப்படியே எடுத்து ஓட்டணும் இல்லை, நம்ம எடுத்து ஒரு சில லேட்டஸ்ட் வண்டியில் அப்படியே எடுத்து நீங்கள் ஓட்டிக்கலாம். இப்போ இந்த டாடா டிகர்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் யூஸ் பண்ணிக்கலாம்.
2022 மாடல் வேறு 60,000 ஒன்று வண்டி, கம்பெனி சர்வீஸ் வண்டி.
ம் ஓகேண்ணே. சரி, நம்ம ஃபஸ்ட்டு என்ன கார் பார்க்குறோம்?
ஃபஸ்ட்டு வந்து டஸ்டர் பார்த்துடலாம் பிரதர்.
ஓகேண்ணே.
ரெனால்டு டஸ்டரில் 2016 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ம்
85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ம்
ஒரு ஃபேன்சி நம்பரில் சூப்பரான நம்பருங்க.
ஓ 2007.
நம்பருக்காண்டி நீங்கள் வண்டி எடுக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டி, எந்த ஒரு அடிபாட் ரீப்ளேஸ்னா 4 டயருமே 90% புது டயர்னே சொல்லலாம்.
ம்
வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏசி வந்துடும், டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துடும், power steering, power window, central locking எல்லாமே வந்துடும்.
ம்
வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்.
என்ன இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா கிடைக்கும்.
இது ஒரிஜினல் சீட் கவர் தான் நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கா?
மைலேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 22, 24 வரைக்கும் சாலிடாக மைலேஜ் எடுக்கலாம்.
இது 5 ஸ்பீட் மேனுவல் கேட் தானே?
ஆமாம், 5 ஸ்பீடு 85 BH.
ஓகே.
அதனால் மைலேஜ் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ ஓகே. ஓகேண்ணே.
110 காட்டிலும் 85 சூப்பராக இருக்கும்.
ம்
மைலேஜ் நல்லா கிடைக்கும். ஓட்டுறதுக்குமே நல்லா இருக்கும்.
ம்
வண்டியில் புது கிளச் எல்லாமே மாற்றிருக்கு. வண்டி சூப்பர் கண்டிஷனில் இருக்குது.
ஓகேண்ணே.
நீங்கள் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம். 16 மாடல், 2 ஓனர், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்லாம் 90% இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்க்கெட்டில் இந்த வண்டிலாம் எடுத்தீங்கன்னா நீங்கள் 5.75 6 ரூபா சொல்லுவாங்க. நம்ம அதெல்லாம் கேட்க போகிறதில்ல. 5,35,000 ரூபா கோட் பண்ணுறோம்.
ம்
அதையுமே விலையை குறைச்சி கொடுத்துடலாம். 4 ரூபா 4.25 ரூபா வரைக்கும் லோன் ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணே.
மேக்ஸிமம் ஒரு 1 to 1.25 இருந்தால் போதும். நம்மளோட ப்ரொஃபைல் அதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும், இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
நெக்ஸ்ட் கார் போயிடுவோமாண்ணே?
நெக்ஸ்ட் அடுத்து பார்க்க போகிற டாடா டிகோர் 2022 மாடலு, ஒரு லோக்கல் நம்பர் தான், தஞ்சாவூர் நம்பரில், சிங்கிள் ஓனர் வண்டி.
ம் அப்படியே போயிடுவோம். ம் ஆமாம்.
வெறும் 66,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. செகண்ட் செட் டயர் மாற்றிட்டேன் பிரதர்.
ஓகே.
வண்டி செம்ம தெளிவாக இருக்கும். வண்டி எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு எதுவுமே கிடையாது. வண்டி நல்ல குவாலிட்டி டிகர். மைலேஜ் உங்களுக்கு பெட்ரோலில் சொல்லவே வேணாம். பெட்ரோலில் உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 22 வரைக்கும் கிடைக்கும். வண்டி நீட்டாக இருக்குது.
அண்ணே ரொம்ப மேசிவாக இருக்குண்ணே.
இன்டீரியர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. Super quality.
Light use தான் போல.
லைட் யூஸ் தான்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய ரன்னிங்கில் அப்படியே இந்த ஸ்டேரிங்லாம் வந்து யூஸே இல்லாமல் இருக்கு போல, வெடிச்சிருச்சு.
ஆமாம் ஆமாம், யூசேஜே இல்லாமல் இருக்குது. டேஷ்போர்டு இன்டீரியருமே சைட் கவர்ஸ் புதுசு. வண்டி குவாலிட்டியான வெஹிக்கிள். இந்த பேப்பர்ஸ்லாம் கூட யூசேஜ் அப்படியே பிக்கல பாருங்கள்.
ஓகே. ஆமாம்.
அந்த 60,000 கிலோமீட்டர் ஓடுனதுக்கு என்ன ஒரிஜினாலிட்டியாக இருக்குமோ அந்த கண்டிஷன்.
ம்
கம்பெனி மியூசிக் பிளேயர் வந்துடும், டபுள் ஏர் பேக் வந்துடும்,
ஓகே.
4 door power window, central locking எல்லாமே வந்துடும்.
எவ்வளோண்ணே கேட்குறீங்க?
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இன்சூரன்ஸ் மோகன் லைவ்ல இருக்குது.
ம்
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் 5,47,000 ரூபா கேட்குறோம்.
ம்
ஒரு 10-20 முன்ன பின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். 4 to 4.5 வரைக்கும் லோன் ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணே.
சிங்கிள் ஓனர் வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்.
ம்
ஆட்டோமேட்டிக்கில் 7 சீட்டில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க.
எது ஆட்டோமேட்டிக்கா அது?
அதனால ஆட்டோமேட்டிக் 3 டிவி இருந்துச்சு பிரதர், எல்லாமே கொடுத்தாச்சு. இது இப்போ வந்திருக்கு டிவி.
ஆமாம்.
ஆட்டோமேட்டிக்கில் second owner condition, local registration தான், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
78 78.
ஆமாம், 4 டயருமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். 2 டயர் ஃப்ரண்ட்டில் புதுசு, பேக் 90-80% இருக்கும். T8 top and variant ஆட்டோமேட்டிக்கில் T8. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், செம்ம குவாலிட்டி.
ம்
நீங்கள் இந்த வண்டியெலாம் எடுத்தீங்கன்னா எந்த வேலையுமே கிடையாது. எடுத்து நீங்கள் அப்படியே ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிட்டு ஓட்டிக்கலாம்.
அப்படியே யூஸ் பண்ணலாம்.
ஜென்யூனாக இருக்கும். டீசல் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் நல்ல மைலேஜ் நல்லா கிடைக்கும்.
ம்
இப்போ சிட்டி டிராஃபிக் அந்த மாதிரி ஏரியாவுக்கெலாம் நல்லா ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்கும்.
ஆனால் பெரிய காருக்கெல்லாம் உண்மைக்குமே ஆட்டோமேட்டிக் வந்து ஒரு வரப்பிரசாதம் தான்.
ஆமாம், இது எல்லாருமே ஈஸியாக கற்றுக்கலாம் பிரதர்.
ஏன்னா சிட்டிக்குள்ள எல்லாம் போட்டு இழுத்துக்கிட்டு கிடக்க முடியாது.
ஆமாம், எல்லாருமே ஈஸியாக ஓட்ட கற்றுக்கலாம். நல்லா ராயல் லுக்காக ஒயிட் கலரில் ஒரு வயசானவங்கலேருந்து லேடிஸ், சின்ன பசங்க எல்லாருமே ஈஸியாக ஓட்டிக்கலாம்.
ம் ஆமாம்.
கால் வலி பிரச்சனை இதெல்லாம் வராது, தொந்தரவுலாம் ஓட்டிக்கலாம். 2016 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் 6.25 ரூபா கோட் பண்ணுறோம். விலை குறைச்சி கொடுத்துடலாம். லோன் ஆப்ஷன் உங்களுக்கு 4 lakhs வரைக்கும் லோன் எலிஜிபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
ம்
6.25 ரூபா தான் கேட்குறேன். இன்னும் என்னால் என்ன குறைச்சி கொடுக்க முடியுமோ நம்ம ரேட்டு குறைச்சி கொடுத்துடலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி ஓட்டி பாருங்கள், என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. ம் ஓகே.
அடுத்து நம்ம பார்க்க போகிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே விரும்பி கேட்கக்கூடிய வண்டி தான் ஹோண்டா சிவிக்.
ம்
எல்லா வண்டியை காட்டிலும் தனித்துவமாக தெரியும். சூப்பர் வண்டி.
Super luxury.
மார்க்கெட்டில் நீங்கள் இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 2006-7 மாடலை வச்சுட்டு இன்றைக்கி 3.5 லட்சம் 3.75 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் நம்ம லோயஸ்ட் கார்ஸில் இந்த வண்டிக்கு நம்ம வந்து மாடல் பார்த்துக்கிட்டாங்க 2011 மாடல் பிரதர்.
ம் 11
2011. இதில் எல்லாருமே ஆட்டோமேட்டிக் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்மள்ட்ட இருக்க மேனுவலே இருக்குது.
மேனுவலு.
பயப்படாமல் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம். சூப்பர் குவாலிட்டி, எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்.
ம்
உங்களுக்கு AC, power steering, power window, air bag, back seat ரோலாம் open பண்ணுங்களேன். அந்த ஹெட்ரெஸ்ட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா வேல்யூம் கண்ட்ரோல் முதற்கொண்டு அங்கே ஒர்க்கிங்கில் இருக்குது.
ம்
சீட்டில் ஓப்பன் பண்ணுங்கள், அதில் வந்து சிஸ்டத்துக்குள்ள மவுண்ட் கண்ட்ரோல் முதற்கொண்டு எல்லாமே வந்துடும்.
ஒர்க்கிங் அதில்.
ஒர்க்கிங்கில் இருக்குது இன்றைக்கி வரைக்கும்.
ஓ, ஆடியோ சிஸ்டத்துடைய இது.
ஆடியோ சிஸ்டம் சூப்பர் குவாலிட்டியான வண்டி பிரதர். வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாது. 4 டயருமே புது டயர். வண்டியில் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். Honda Civic 2011 model, 2 owner கண்டிஷனில் இருக்குது.
ம்
சூப்பரான நம்பரு, எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். 4 டயர் புதுசு, இன்சூரன்ஸ் லைவு, எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். இந்த வண்டிக்கு நம்ம லோகேஷ் கார்ஸில் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்க 3,95,000 ரூபா தான் கோட் பண்ணுறேன்.
ம் ஓகேண்ணே.
3.95 தான் கேட்குறேன். அரையுமே விலையை நம்ம குறைச்சி கொடுத்துடலாம். நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே செக் பண்ணீங்கனாலும் சரி, இந்த ரேட்டுக்கு நீங்கள் வண்டி பார்க்கவே முடியாது. ஏன்னா 6 7 வச்சுட்டு இன்றைக்கி 8 மாடல் வச்சுட்டு 3000 ரூபா கேட்பாங்க. நம்ம ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸாக தான் கேட்டிருக்கோம். வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் ஜென்யூனாகவும் இருக்கும்.
குவாலிட்டி இருக்கு.
வண்டி சூப்பர் பீஸ், எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்தீங்கன்னாக்கா ஒரு ஹுண்டாய் சாண்ட்ரோ. சாண்ட்ரோ ரொம்ப பேர் தனியாக ரசிகர்கள் இருக்காங்க. சாண்ட்ரோ தான் வேணும், ஹைட் வெயிட்டுக்கு நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கணும், இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
ம் ஆமாம்,
2013 மாடலு, 16ல் தான் ரீரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அப்போ 16லேருந்து உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வரும்.
லைஃப் டேக்ஸ் வந்துடும்.
ஆமாம், 16லேருந்து தான் உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வருது. 31க்கு வரைக்கும் ரீஎஃப்சி கரண்டில் இருக்குது.
ம்
4 டயருமே புதுசு மாற்றிருக்கேன். வண்டி இன்ஜின் ஏசி எல்லாமே சூப்பராக இருக்கும். பாடி லைன்லாம் 100% ரொம்ப ரஃப் யூஸ் இல்லை. வண்டி வெறும் 70 சம்திங் தான் ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்லவே வேண்டியதில்லை.
நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
அது பார்க்கல தெரியுதுல்ல,
வண்டி குவாலிட்டியான vehicle. Door pad, dashboard, interior, seat கவர்லாம் பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது.
நல்லா இருக்கு.
செம தெளிவான வண்டி, ரொம்ப ரஃப் யூஸ் இல்லாத வண்டி.
ஆனா 16 2013லேருந்து 16னா கிட்டத்தட்ட 3 வருஷமா?
ஆமாம், ரீரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வண்டி செம குவாலிட்டி, தெளிவாக இருக்கும். 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டியோட குவாலிட்டிக்காக தான் இந்த ரேட்டு கேட்குறேன்.
ம்
2,90,000 ரூபா கேட்குறேன். வெரி ஃபைனலாக 275 ஃபிக்ஸட் 2.75 கொடுத்துடலாம்.
75னா அந்த வண்டியை எடுக்கலாம்.
2.75 இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
ஆனா அந்த வண்டி ஒர்த்து இருக்கு, கலர் இருக்கு.
ஆனால் அந்த லெவலுக்கு ஒர்த்து பிரதர். வண்டி குவாலிட்டி எடுத்து நீங்கள் வண்டி ஓட்டலாம். ஒரு நிமிஷம் அப்படியே லைன்லேயே இருங்க.
ம்
நீங்கள் வண்டியோட இன்ஜின் ரூம்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். கிடையாது, எங்கேயுமே ஒரு ரஸ்ட் கிஸ்ட் ஃபார்ம் ஆகிறதுக்கெலாம் வேலையே கிடையாது.
இல்லை, நீங்க சொன்னது உண்மைதான். நல்லா இருக்கு,
இன்ஜினில் எந்த லீக் எதுவுமே இருக்காது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும், எல்லாமே கண்டிஷன் பக்காவாக இருக்கும். செம தெளிவான வண்டி.
தெரியுதுல்ல. ம் ஓகேண்ணே.
ஆயில் லீக் எதுவுமே இல்லை. வண்டி ஜென்யூன் பீஸ். எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்டிங்களே எடுத்தால் அப்படியே ஓட்டுற மாதிரி, இந்த வண்டி நீங்கள் எடுத்தால் அப்படியே யூஸ் பண்ணலாம்.
ஆமாம்.
ஏசி முதற்கொண்டு ஒர்க்கிங் எல்லாமே ஒர்க்கிங். சென்ட்ரல் லாக், ரிமோட் அனைத்துமே வந்துடும். வண்டி குவாலிட்டியான வண்டி.
ஓகேண்ணே. நெக்ஸ்ட் வண்டி போமா?
275 கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்துருவோம்.
2.75னா இந்த வண்டிக்கு வரலாம்.
கண்டிப்பாக வந்து எடுத்துக்கலாம். நல்ல நம்பிக்கையான வண்டி, ஒர்த்து இது எடுத்துக்கலாம்.
ஆனால் அந்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்து இது, என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கல.
நல்லா லைஃப் டைமே உங்களுக்கு எக்ஸஸ் ஆகுதுல்ல.
சரிண்ணே. செல்லுரு.
செலரியோ 2020 மாடல்.
ஓகே.
2020இல் நியூ ஷேப் வந்துடுது. 2020 second owner condition, Thiruvarur local number தான்.
ம் ம்
80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Proper company service record.
ம்
வண்டி இன்ஜின் ஏசி எல்லாமே பக்காவாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்எக்ஸ்ஐ, எல்எக்ஸ்ஐல நம்ம விஎக்ஸ்ஐ கன்வெர்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே. பவர் விண்டோ இங்கே வச்சிருக்கான்.
4 டோர் பவர் விண்டோ போட்டிருக்கோம்.
ம்
Touch screen, reverse camera, Android system போட்டிருக்கேன். ஏர் பேக் வந்துடும்.
ம்
ஏசி பவர் ஸ்டீரிங் எல்லாமே வந்துடும். எல்எக்ஸ்ஐ விஎக்ஸ்ஐ கன்வெர்ட் பண்ணியிருக்கு. வண்டி குவாலிட்டி பீஸ்.
ஓகே.
எடுத்து நீங்கள் அப்படியே யூசேஜ் பண்ணிக்கலாம். 2020 மாடல், 2 ஓனர்.
என்ன ப்ரைஸ்ண்ணே கேட்குறீங்க?
பாடி லைன்லாம் பக்காவாக இருக்குது. டயர் வந்து ஒரு 60லேருந்து 70% இருக்கும்.
ம்
இந்த வண்டிக்கு நம்ம வெளியிலலாம் நீங்கள் மார்க்கெட் விசாரிச்சுன்னு வச்சிங்களேன், 4.75, 4.80ம்பாங்க.
ம்
நம்ம அதெல்லாம் கேட்க போகிறதே கிடையாது. நம்ம கேட்குற விலையை 4,37,000 ரூபா தான்.
ம்
4.37 கேட்குறோம். அதையுமே விலையை குறைச்சி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணே,
இந்த வண்டிக்கு 3.50 வரைக்கும் லோன் எலிஜிபிள் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 75 ரூபா 80 ரூபா இருந்தால் போதும். உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 3.50 வரைக்கும் லோன் வாங்கி தரேன். 4,37,000 ரூபா பட்ஜெட்டு. அதையுமே விலையை நம்ம சின்ன குறைச்சி கொடுத்துடலாம்.
பண்ணிக்கலாம். 500 எங்கேயுமே இல்லை. சொல்லுங்கண்ணே.
2012 மாடல் பிரதர்.
ஓகே.
2012, 2 owner condition, first owner Chennai, ரெண்டாவது ஓனர் திருவாரூர் அட்ரஸில் இருக்குது.
ம்
எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின், ஏசி, பாடி லைன் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும்.
ம்
2012, 120 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஓகேண்ணே.
W6.
ம்
வண்டி டயர்லாம் ஒரு எபோவ் 80% இருக்கும். வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்ல குவாலிட்டி. ஏசி எல்லாமே ஒர்க்கிங். ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் வந்துடும், ஏர் பேக்ஸ் வந்துடும், ரிவர்ஸ் கேமராஸ் வந்துடும், காஸ்ட்லியான சீட் கவர்ஸ் வந்துடும். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். இந்த வண்டிலாம் 100% இன்ஜின் குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
ஓகேண்ணே. வண்டி நல்லா இருக்கு.
செம்ம தெளிவான வண்டி. இன்ஜின்லாம் செம்ம தெளிவு. வண்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா அந்த வண்டி கண்டிப்பாக பிடிக்கும்.
ம்
12, 2 ஓனரு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 5,50,000 ரூபா கோட் பண்ணுறோம்.
ம் ம்
அதையுமே விலையை நம்ம குறைச்சி கொடுக்கலாம். உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 3 லட்ச ரூபா வரைக்கும் லோன் எலிஜிபிள் பண்ணி கொடுத்துருவோம். நல்ல குவாலிட்டி. இந்த வண்டிக்கு 3 லட்ச ரூபா உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணே.
விலையுமே குறைச்சி கொடுத்துடலாம். வண்டி இன்ஜின் 100% தெளிவு, சஸ்பென்ஷன், ஏசி எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். XUV 500 தேடிச்சுன்னா இந்த வண்டி தாராளமாக நீங்கள் விசிட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம் பிரதர்.
ஓகேண்ணே. நெக்ஸ்ட் கார் போயிருமா?
நெக்ஸ்ட் பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி, மீடியமான பட்ஜெட்டில் குவாலிட்டி தரமான வண்டி, லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி வேணும்னா இந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். 2014 மாடலு, ஒரே ஓனரு, வெறும் 30,000 ஓடின வண்டி, 4 டயருமே புதுசு.
30,000 தானா?
இதில் ட்விஸ்ட் டைப் இது வந்து AC, power steering, power window, central locking, company music player முதற்கொண்டு ஒர்க்கிங்கு.
okay.
வண்டி இன்ஜின், ஏசி எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாது. வண்டி சீட் கவர் முதற்கொண்டு பக்கா குவாலிட்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டி. வெறும் 30,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, லோ கிலோ வண்டி, ட்விஸ்ட்டு ஃபுல் ஆப்ஷன்.
செம்ம தெளிவான வண்டி, ஒரு ஓனர் வண்டி.
ம்.
நல்லா சுற்றி காமிங்க. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் ரெடி டு டிரைவ் தான், அப்படியே எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம எடுத்து, ஆமாம், செலவு எனக்கு பார்க்கவே செலவு பண்ணணும் தேவையில்லை.
ஆமாம், இப்போதைக்கு ஒன்றும் வேலை கிடையாது. வண்டி நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க 1,43,000 ரூபா கோட் பண்ணுறோம்.
ம்.
அதையுமே ஒரு 5 ரூபாயிலேருந்து 10,000 ரூபா லெஸ் பண்ணி கொடுக்கலாம். 135 ஃபைனலாக கொடுத்துடலாம். வண்டி குவாலிட்டியான வெஹிக்கிள், செம்ம தெளிவு.
ஓகேண்ணே. எவ்வளோண்ணே கேட்டீங்க?
1.43 கேட்குறேன்.
ம்.
1.35 இல்லை 1.33 அந்த ரேஞ்சு கொடுத்துடலாம்.
ம்.
வண்டி செம்ம தெளிவாக இருக்கும்.
ம்.
ஒரிஜினல் பீஸ், ஒரே ஓனர் வண்டி, லோ கிலோமீட்டர். நம்ம பார்க்க போகிற பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹுண்டாய் வெனியூ 2020 மாடல், சிங்கிள் ஓனரில், வெரி லோ மைலேஜ், 50,000 kilometre, proper company சர்வீஸில் வண்டி நல்ல தரமான வண்டி.
ம்.
சன்ரூப் ஓப்பன் எஸ்எக்ஸில் டீசல் வண்டி, லோ கிலோ ஓடின வண்டி, ஒரு ஓனர் வண்டி தேடிட்டு இருக்கீங்க.
டீசல்.
இந்த வண்டி தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்க 10,25,000 கோட் பண்ணுறோம். அதையுமே விலையை குறைச்சி நெகர்சல் பண்ணி குறைச்சி கொடுத்துடலாம்.
ம்.
வண்டி செம தெளிவான வண்டி, எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். வண்டியில் இல்லாத ஆப்ஷனே இல்லை, எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும், ஏர் பேக்ஸ் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், கம்பெனி மியூசிக் பிளேயர் 100 வந்துடும், சன்ரூப் வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், செம குவாலிட்டியான வண்டி. வண்டியில் பெரிய ப்ளஸ் என்னென்னா லோ கிலோமீட்டர், 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
என்ன கிலோமீட்டர்? வாவ்.
ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் வண்டி, செம ஜென்யூனாக இருக்கும். வெனியூ எஸ்எக்ஸ், ஒரே ஓனர் தான். ஆமாம், டஸ்ட்டு மழை பெஞ்சனால அப்படி இருக்குது.
டஸ்ட்டு மட்டும் இல்லைன்னா இன்னும் பக்காவாக இருக்கும்.
ஆள் இன்னைக்கு வரல.
ஆமாம்.
வண்டி நல்லா இருக்குது.
ஓகேண்ணே. 10 ரூபா கேட்குறீங்களா? 10.
ஆமாம், 10,000 ரூபா கேட்குறோம், ஒரு 10 ரூபா அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
ஓகேண்ணே.
லோன் வேணாலும் ஒரு 7 ரூபாயிலேருந்து 8 ரூபா வரைக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. நெக்ஸ்ட் கார் போயிருமா?
அடுத்து நம்ம பார்க்க வந்து ஹோண்டா அமேஸ், மைலேஜ் கிங்குன்னு சொல்லலாம்.
ம். ஆமாம்.
செம மைலேஜ். ஒரு லிட்டர் டீசல் போட்டிங்கன்னா 23 24 சாலிடாக கிடைக்கும்.
ம்.
2014 model, ரெண்டு owner, white colour, AC, power steering, power window, central locking. இருங்க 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 இருங்க. டீசலில் நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஹோண்டா அமேஸை நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணி எடுக்கலாம். AC, power steering, power window, steering mount control, volume adjustment எல்லாமே வந்துடும். நாலு டோர் பவர் விண்டோ, புது சீட் கவர் போட்டிருக்கு. கம்பெனி மியூசிக் ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துடும். அலாய் வீல்ஸ் வந்துடும். நாலு டயருமே புது டயர் போட்டு கொடுத்துருவோம், போட்டு கொடுத்துருவோம்.
ஓ, போட்டு கொடுத்துருவீங்க.
இப்போதைக்கு ஓல்டாக இருக்குது, நாளைக்கு டயர் வந்துடும், போட்டு கொடுத்துடலாம். நாலுமே கஸ்டமர் வரும்போது நாலு டயர் புதுசில் இருக்கும்.
இன்னைக்கு கஸ்டமர் வந்து பார்க்கல வண்டி டயர் இருக்கும். ஓகே.
எந்த ஒரு செலவும் கிடையாது. வண்டி இன்ஜின் ஏசி ஹை குவாலிட்டியாக இருக்கும். மைலேஜ் கிங் வண்டி, செம்ம தெளிவு. 14, ரெண்டு ஓனர், 4,15,000 ரூபா கோட் பண்ணுறேன். அதையுமே விலையை குறைச்சி கொடுத்துடலாம். லோன் வேணாலும் 3 லட்ச ரூபாயிலேருந்து 3,000 ரூபாய்க்கு லோன் ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம். செம்ம குவாலிட்டியான வெஹிக்கிள்.
ஓகே.
அடுத்து எல்லாருமே ஒரு தேடிட்டு இருக்க வண்டி மாருதி எர்டிகா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஸ்டமரோட வெஹிக்கிள் பிரதர், நம்ம வண்டி கிடையாது. இது ஒரு கஸ்டமரோட வெஹிக்கிள். வண்டியில் எந்த ஒரு செலவும் கிடையாது, எந்த ஒரு வேலையுமே கிடையாது. வண்டி ஹை குவாலிட்டியாக இருக்கும். லோக்கல் நம்பர் தான், திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர் வண்டி.
ஆமாம்.
வெறும் 78,000 தான் ஓடி இருக்கு.
ஓ.
80,000 கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. நாலு டயர் பிராண்டட் புதுசு போட்டிருக்காங்க. ஒரு கஸ்டமரோட வெஹிக்கிள் தான், சிங்கிள் ஓனர் கண்டிஷனு.
ரொம்ப ரஃப்யூஸ் இல்லாத வண்டி. நீங்கள் உள்ள இன்டீரியர் காமிக்கும் போதும் தெரியும், அவுட்லுக் பார்க்கும்போதும் தெரியும். வண்டி செம்ம தெளிவான வண்டி. வண்டி ப்ரைஸால் கொஞ்சம் ரேட்டு கூட தான், மார்க்கெட் ரேட்டில் ஒரு 10-20 கூட தான். டீசல் வண்டி. ஆனால் இந்த வண்டி கொடுக்கலாம் ஒர்த்து அந்த லெவலுக்கு.
ம் ஆமாம், நல்லா தானே இருக்கு.
2013 சிங்கிள் ஓனரு வண்டி, செம்ம தெளிவுங்க. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே காமிங்க. எல்லாமே working condition. Back bumper extra போட்டிருக்காங்க. 4 டயர் பூஸு. வண்டி செம்ம தெளிவு பீஸ் இது. கஸ்டமர் வண்டி, நீங்கள் கஸ்டமர்கிட்டே பேசிக்கலாம்.
ஓகேண்ணே, எவ்வளோண்ணே கேட்குறீங்க?
2013 ஒரு owner with 1 year insurance கரண்ட்டில் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்
நேம் ட்ரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக பண்ணிக்கணும்.
ம்
வண்டி ஜென்யூன் பீஸ். 6,65,000 ரூபா கோட் பண்ணுறாங்க.
ம்
6.45க்கு தான் வெரி ஃபைனல் ஆகும். மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னொரு 5 ரூபா குறைச்சி 6.40னா கூட பண்ணி கொடுக்கலாம். இன்சூரன்ஸோட லோன் வேணாலும் ஒரு 3லேருந்து 3.50 லோன் பண்ணி கொடுத்துலாம்.
ம்
இந்த வண்டியை பொறுத்து நீங்கள் டேரெக்டாக கஸ்டமர்கிட்டே பேசி வாங்கிக்கலாம்.
ம் ஓகேண்ணே.
நம்ம அதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். நீங்கள் எந்த கமிஷன் பேசி எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை.
ம்
கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேசி வாங்கிக்கலாம், டேரெக்டாக பேசி விட்டுறலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா ஆல்டோ.
ஓகே.
ஒரு லோ பட்ஜெட்டில் மினிமமான வண்டி. 2011 12 ரிஜிஸ்ட்ரேஷன், 2 ஓனர் வண்டி கண்டிஷனு. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்துடும். டயர் நாலுமே நல்லா 80லேருந்து 90% இருக்குது.
ம்
ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். இன்டீரியர் காஸ்ட்லியான சீட் கவர்ஸ் வந்துடும். செட்டு கிட்டு போக்குவரத்து எல்லாமே நல்லா இருக்குது. லோ பட்ஜெட்டில் இந்த ஓல்டு ஆல்டோ நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க.
ஆமாம்.
தாராளமாக இந்த வண்டியை வந்து விசிட் பண்ணி ஓட்டி குவாலிட்டியான வெஹிக்கிள் பிரதர். எந்த வேலையுமே இல்லை. மினிமம் பட்ஜெட்டில் நீங்கள் எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
12 12 என்னென்ன கேட்குறீங்க?
11க்கு 12, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ம்
டயர்லாம் நல்லா இருக்குது. எதுவும் இப்போதைக்கு ஒன்றும் வேலை கிடையாது. இன்ஜின் 100% தெளிவு, செம்ம தெளிவான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் 2,05,000 ரூபா கோட் பண்ணுறேன்.
ம்
வெரி ஃபைனல் 190 இல்லை 187 அந்த ரேஞ்சுனா கொடுத்துடலாம். 187 ஃபிக்ஸடாக கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் ஜனவரி வரைக்கும் கரண்டில் இருக்குது.
180. ம்
எடுத்து நீங்கள் அப்படிலாம் 187 ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஓகேண்ணே. டூ வீலர் மெயின்டெனன்ஸ் தானே?
ஆமாம்
ஓகே, அடுத்து ஒரு கப்பல் ஒன்று நிற்கிது சைடில்.
ஆமாம், கப்பல் தான் சொல்லணும்.
ஆமாம்,
2013 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது ஓனர் ஃபர்ஸ்ட் ஓனர் சென்னை, ரெண்டாவது திருவாரூர் அட்ரஸில் இருக்குது. ஒரு டாப் அண்ட் மாடல் தான் பிரதர்.
இது ரெனால்ட் ஸ்காலா இல்லை?
ரெண்டாவது ஸ்காலா 2013, 2 ஓனர் வண்டி. ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்கு.
ம்
காஸ்ட்லியான சீட் கவர்ஸ் வந்துடும். புஷ் ஸ்டார்டர் வந்துடும். ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாயி அனைத்துமே வந்துடும்.
இந்த
நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள்.
இதில் மெயினாக டீசல் மைலேஜ் ரேஞ்ச் நல்லா இருக்கும்.
மெயினாக டீசலு மைலேஜ் உங்களுக்கு 23 24 சாலிடாக கிடைக்கும். வண்டி நல்ல வண்டி. பாடி லைன்லேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாமே தரமாக இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
எவ்வளோன்னு கேட்குறீங்க?
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க 3,40,000 ரூபா கோட் பண்ணுறோம்.
ம்
மார்க்கெட்டில் 3.75 3.80 சொல்லுவாங்க. நம்ம 3.40 கோட் பண்ணுறோம்.
ம் ஓகே.
அதுவே 10 20 குறைச்சி கொடுக்கலாம். ஒரு 3.30 3.7 அந்த ரேஞ்சு தான் கொடுத்துடலாம்.
இதில் தான் டஸ்டர் இன்ஜின் வரும், ரெனால்ட் லாட்ஜி எல்லாமே ஒரே இன்ஜின் தானே?
டஸ்டர் இன்ஜினு, ரெனால்டு எல்லா இன்ஜினும் வரும். டீசல் மைலேஜ் நல்லாயிருக்கும். லக்ஸரியாக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு, கப்பல் மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா ஒரு ரகுடான வண்டி, சூப்பரான வண்டின்னு சொல்லலாம்.
ஆமாம்.
செம்ம குவாலிட்டியாக இருக்கும். எங்கள் ஏரியா நம்பரு, சிங்கிள் ஓனருங்க. சிங்கிள் ஓனரில் 11 12 ரிஜிஸ்ட்ரேஷனு.
ஃபுல் ஆப்ஷன் நல்லா இருக்கும் வண்டி. 4 டயருமே புது டயர் தான். AC working condition, power steering, power window, central locking எல்லாமே வந்துடும்.
okay.
பாடி லைன் பார்த்தீங்களா எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. வண்டி இன்ஜினுமே சூப்பராக இருக்கும். எங்கேயுமே இன்ஜினில் ஒரு ஆயில் லீக்கு போக்குவரத்து எதுவுமே இல்லை. வண்டி இன்டீரியருமே பக்காவாக இருக்கும்.
தேர் மாதிரி போட்டது.
செம்ம குவாலிட்டியான வண்டி. டாப் ஏசி முதற்கொண்டு வந்துடும். AC, power steering, power window, central locking, top AC. 10 பேர் போகணுமா தாராளமாக எடுத்து போடுங்க வீட்டில்.
ம். ஆமாம்.
ஜம்முன்னு இருக்கும் வண்டி. மெயின்டெனன்ஸ் டாட்டா பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்கும்.
ஒரு காலத்தில் விஐபி கார் தானே இது?
ஆமாம், நல்ல குவாலிட்டியான வண்டி பிரதர். 10 பேர் அள்ளி போட்டு போயிட்டே இருக்கணுமா, நீங்கள் பாட்டுக்கு தாராளமாக போயிட்டே இருக்கலாம். வண்டி அந்த லெவலுக்கு மெரிட்டாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கும்.
ஓகேண்ணே.
2011 12 ரிஜிஸ்ட்ரேஷனு, லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான். வண்டி நல்ல குவாலிட்டியான வந்து டைகார் இன்ஜினு, 2.2 VVT.
ம்.
வண்டி தெளிவான வண்டி. 4 15 வரைக்கும் கிடைக்கும்.
ஓகே.
வண்டி நல்லா இருக்கும், கப்பல் மாதிரி இருக்கும். மற்ற ஜம்முன்னு ஹைட் வெயிட்டாக இருக்கும், போயிட்டே இருக்கலாம்.
தேர்னே அது.
கெத்தாக இருக்கும் வண்டி ஓட்டுற. மார்க்கெட்டில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2006 7 வச்சுக்கிட்டே இன்றைக்கி 2000 ரூபா 3 ரூபா கேட்பாங்க.
ம்.
ஆனால் நம்ம லோகேஷ் கார்ஸில் 11க்கு 12 வண்டியவே 3,65,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். அதையுமே விலையை ஒரு 15 முன்ன பின்ன நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
ஒரு 3.5 வந்தால் கொடுத்துடலாம். வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டி. நீங்கள் எடுத்து எதுவும் செலவு பண்ண வேணாம். இன்சூரன்ஸ் 11 மாதம், 4 டயர் புதுசு, ஏசி ஒர்க்கிங், எந்த வேலையும் கிடையாது. நீங்கள் எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணே.
அருமையான வண்டி.
ஃபைனான்ஸ் பண்ண முடியாதுல்ல இதுக்கு?
ஃபைனான்ஸ் ஆகாது, 12ங்கிற அளவு லோன் ஆகாது.
லோ பட்ஜெட்டில் இன்னைக்கு இதே ஒரு லக்ஸரி கார் எடுக்க போனோன்னா 20 லட்ச ரூபாய்க்கு மேலே எடுக்கணும்.
லோ பட்ஜெட் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆமாம், அதுக்கு தாராளமாக நீங்கள் இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ஆமாம். ஓகேண்ணே, நெக்ஸ்ட் கார்.
சூப்பரான வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிற பார்த்தீங்கன்னாக்கா டீசல் வெஹிக்கிளில் 2012 மாடலு, ஃபஸ்ட்டு ஓனர் சென்னை, ரெண்டாவது ஓனர் தஞ்சாவூர் அட்ரஸில் இருக்குது. செம குவாலிட்டியான வெஹிக்கிள் பிரதர்.
ம்.
வண்டி செம்ம தெளிவான வண்டின்னு கூட சொல்லலாம். பாடி லைன், இன்ஜின், ஏசி எல்லாமே நல்லா இருக்குது. 4 டயருமே புதுசு வந்துடும்.
ஆமாண்ணே, 4 டைம் புதுசாக அலைவில் இருக்கு.
ஆமாம், 4 டயருமே புதுசு, அலாய்ஸ், ஏர் பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலு எல்லாமே, வாய்ஸ் காலிங் எல்லாமே, கம்பெனி மியூசிக் பிளேயர் எல்லாமே வந்துடுது.
Voice calling.
ஏர் பேக், டபுள் ஏர் பேக்கோட முதற்கொண்டு வந்துடுது. சிங்கிள் ஏர் பேக், ஏர் பேக்கோட வந்து நல்லாயிருக்கும்.
ம். டபுள் ஏர் பேக்ண்ணே அங்கே இருக்கு.
Double air bag.
ம்.
Okay okay okay. வண்டி நல்லா இருக்குது. ஆமாம், டபுள் ஏர் பேக்கோட வந்துடுது. வண்டி நல்ல தெளிவான வண்டி. i20 தேடிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
ஏபிஎஸ் பிரேக்.
பேக் வைப்பர்ஸ் முதற்கொண்டு வந்துடுது. நல்லாயிருக்கு வண்டி குவாலிட்டியாக.
ஆமாம்.
டீசல் வண்டி, 2012 மாடல், 2 ஓனரு. வண்டி ஸ்பேஸ் நம்பருமே பார்த்தீங்கன்னா 9141, நல்ல ஒரு ஃபேன்சியான நம்பர்னே சொல்லலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா. 3.25 ரூபா கேட்குறோம். ஒரு 10 ரூபாயிலேருந்து 15,000 லெஸ் பண்ணி ஒரு 3.10 அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துடலாம்.
ஓகே,
லோன் ஆப்ஷன் வேணாலும் டிவிஎஸ் ஃபினான்ஸ்லேயோ இல்லாட்டி ஈக்விடாஸ் ஃபினான்ஸ் லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
150 வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணே.
நீங்கள் ஒரு 1 ரூபா மினிமம் பட்ஜெட் இருந்துச்சுன்னா நீங்கள் லோன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா டாடா சுமோ கோல்டு,
ம்.
2012 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின், ஏசி, மெக்கானிசம் எல்லாமே 100% தெளிவாக இருக்குது. அங்கங்கே டச்சப் ஆகிருக்கும்.
ம்.
மற்றபடி இன்ஜினை பொறுத்த வரைக்கும் 100% தெளிவுன்னு சொல்லலாம். டயர் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் குட்டு. ஏசி இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும்.
ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கு.
ஏசியெல்லாம் பக்கா ஒர்க்கிங்கு, இன்டீரியர்லாம் செம்ம ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். சீட் கவர், டோர் பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இருக்கும்.
ம்.
நீட்டாக இருக்கும். பாடியில் சின்ன சின்ன ரஸ்ட் இருந்து டச்சப் மட்டும் ஆயிருக்கும்.
ஓகே.
வண்டி குவாலிட்டியான வண்டி, நீங்கள் தாராளமாக எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இந்த வண்டி சும்மாவுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. நேராக விசிட் பண்ண சொன்னேன். நேராக வந்து விசிட் பண்ணி ஓட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு 3 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். 280 வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். இன்னும் ரெடி கேஷோட வாங்க, 275னா கூட கொடுத்துடலாம். தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இருக்குன்னு 2.75னா வரலாம்.
2.75னா வரலாம். ஓகேண்ணே.
அடுத்து நம்ம பார்க்க போகிற பார்த்தீங்கன்னாக்க ஒரு டொயோட்டோ இடியோஸ். இட்டியோஸில் டீசலை காட்டிலும் பெட்ரோல் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஃப்ரீ.
ஆமாம், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ.
ஆமாம், ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி. 2014 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது ஓனர் திருவாரூர் அட்ரஸில் இருக்குது. வண்டியில் பார்த்துட்டிங்கனாக்கா 2 டயர் பூஸ் கிடக்கு. பேக்கில் ஒரு 80%ல் இருக்குது. AC, power steering, power window, central locking எல்லாமே வந்துடும். செம்ம குவாலிட்டிங்க. வண்டி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா இருக்குது. டேஷ்போர்ட் கண்டிஷனு, ஆண்ட்ராய்டு சிஸ்டம், புது சீட் கவர்ஸு. வண்டியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எந்த செலவும் இல்லை.
வெளியில் பார்க்குறதோட உள்ள சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கும் வண்டி, செம்ம குவாலிட்டி. இப்போ தான் வந்தது வண்டி. வண்டி பெட்ரோல் தான்,
பெட்ரோல் வண்டி தானே? பெட்ரோல் என்னென்ன ஒரு 15 கொடுக்குமாண்ணே?
தாராளமாக கிடைக்கும். வண்டி நல்ல மைலேஜ் 17 வரைக்கும் எடுக்கலாம் பிரதர்.
பெட்ரோல் இன்ஜினை வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எந்த இடத்துலையும் வந்து நம்மளுக்கு பிரேக் டவுனுங்கிற வாய்ப்பே இருக்காது அப்படிம்பாங்க.
பிரேக் டவுனுக்கு வாய்ப்பே கிடையாது. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ம்
இன்சூரன்ஸ் லைன் 1 இயர் லைவ் பண்ணி கொடுத்துடலாம்.
ம்
வண்டி இப்போ தான் கம்பெனியில் கிளச் பிளேட்டு போக்குவரத்து எல்லாம் புதுசு மாற்றிருக்கு. எடுத்து எந்த வேலையுமே பார்க்க வேணாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய 4,45,000 ரூபா கோட் பண்ணுறேன். 14, 2 ஓனர், லோக்கல் அட்ரஸில் இருக்குது. வண்டி நல்ல குவாலிட்டி. லோன் வேணாலும் உங்களுக்கு 3 ரூபா வரைக்கும் லோன் ஏற்பாடு பண்ணிக்கலாம். 3 to 3.5 வரைக்கும்.
ஓகே.
இந்த வண்டி வந்து லோ பட்ஜெட்டுங்க, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டு.
டென்சர் கோ
ஆமாம், மினிமமான பட்ஜெட்டில் சிஎன்ஜி. இப்போ வர சிஎன்ஜி கிட்டு மட்டும் 50,000 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க.
சூப்பர்ண்ணே.
பியூர் பெட்ரோலு சிஎன்ஜிக்கு 25 கிடைக்கும்.
25 கொடுக்கலண்ணே சிஎன்ஜிக்கு. 25னா
சிஎன்ஜிக்கு 25 கிடைக்கும். மைலேஜ் பெட்ரோலுக்கு 17-18 கிடைக்கும்.
டூ வீலர் மாதிரி பெட்ரோல் போட்டு டீசல் போட்டு போகலாம்.
2014 மாடலு, 3 ஓனர் கண்டிஷனு, டயர் நாலுமே புதுசு கிடக்கு. AC, power steering, power window, central locking நல்லா இருக்குது. இன்டீரியர்லாம் சீட் கவர்ஸ்லாம் பக்காவாக இருக்குது. ஒரு 5 பேர் போகக்கூடிய வண்டி மினிமம் பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம்
நல்ல குவாலிட்டி, பாடி லைன்லாம் பக்காவாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
எடுத்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம் பிரதர்.
ம்
3 ஓனர் கண்டிஷன் ஒன்று தான் மைனஸ் வண்டியில். சிஎன்ஜி போட்டிருக்காங்க.
ஓ, ஓனர் 3 ஓனர் ஆயிடுச்சு.
ஆமாம், 14, 3 ஓனர் கண்டிஷனு.
அந்த அளவுக்கு ப்ரைஸ் குறைச்சி தானே கொடுக்க போறியா?
நல்லா தாராளமாக குறைச்சி கொடுக்கலாம். 2,38,000 ரூபா கேட்குறேன்.
ம்
238. இதுக்கு மேலே கம்மி வாங்கிட்டு கொடுக்குறேன். 2.38 கேட்குறேன். சிஎன்ஜி கிட்டு போட்டிங்கனாலே 50 ரூபா வந்துடும்.
வந்துடும்.
புது சிஎன்ஜி கிட்டே போட்டிருக்கு. நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். 2.38 கேட்குறேன்.
ம்
வாங்க, சின்னதாக விலையை குறைச்சி கொடுக்கலாம்.
ம்
அருமையான வண்டி, தாராளமாக டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகேண்ணே, நல்லா இருக்குண்ணே.
நல்ல குவாலிட்டியான வண்டி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஓம்னி ஒன்று வந்திருக்கு பிரதர்.
ம்
2014 மாடலு, 3 ஓனர் கண்டிஷனில் செம்ம தெளிவான வண்டி. 4 டயர் புதுசு, சீட் கவர் புதுசு, interior, door pad, floor matting எல்லாமே புதுசு போட்டிருக்கு. இன்ஜின் நல்லா இருக்குது, செல்ஃப் கண்டிஷன். 14, 3 owner, very very low budget. 1,80,000 ரூபா கேட்குறேன். 1.70 வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணும்னா நேரில் வாங்க, என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிங்க. ஃபுல் வீடியோ ஃபோட்டோஸ் போட்டு வரேன். 1.70 வெரி ஃபைனல் ஃபிக்ஸடாக கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் மொதற்கொண்டு லைவில் இருக்குது.
இப்போ நீங்கள் நம்மள்ட்ட பார்த்த எல்லா வண்டியுமே அவைலபிளாக இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்குமே இருக்குது. நீங்கள் ஒரு தடவை டேரெக்டாக காரைக்குடி வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வண்டிகள் இருக்கும். வண்டியோட பட்ஜெட்டை மட்டும் எப்போயுமே பார்க்காதீங்க, வண்டியோட குவாலிட்டியை ஃபஸ்ட்டு பாருங்கள். விலை லோ பட்ஜெட்டாக கிடைக்கும், ரொம்ப தவறுதலான கண்டிஷனில் டிசைன் வண்டி எடுக்காமல் மினிமமான பட்ஜெட்டில் நல்ல வண்டிகளை, தரமான வண்டிகளை எடுத்து கொடுக்க உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். நிறைய வண்டி இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் விசிட் பண்ணுங்கள் தாராளமாக. இப்போ நம்மள்ட்ட இருக்க வண்டிகள் போக இப்போ உங்கள்கிட்டயுமே வேறு வண்டிகள் என்கிட்ட இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் நீங்கள் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெளியில் எங்கேயுமே அலைய வேணாம், தேட வேணாம். நம்மள்ட்டே நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிளுமே இருக்குது. நீங்கள் உங்கள்கிட்ட என்ன வண்டி இருக்கோ நம்மள்ட்ட எக்ஸ்சேஞ்ச் மூலியமாக கொடுக்கலாம். ஒன்லி சேல், இந்த வண்டியை மட்டும் நான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். தாராளமாக செட்டில்மெண்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். நன்றி, வணக்கம்.
கார்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக எனக்கு இங்கே மனசு திருப்திகரமான கார்களுடைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு கார் தேடுறீங்க அப்படின்னா ஒரு டைம் காரைக்குடி லோகேஷ் கார்ஸோட விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்கும். இங்கே வீடியோஸ் பார்த்துருப்பீங்க இவ்வளோ நேரம். இங்கே பிடிச்சிருந்த கார்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோக்கு எப்பவும் போல ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதயத்தை என்கரேஜ் பண்ணுங்க. இன்னொரு கார் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாப்பே, thank you.